மனைவியின் தகாத உறவை கண்டதால் கணவன் கொலை, இலங்கையில் பயங்கரம். யாழ் தையிட்டியில் பதற்றம், போராட்டக்காரர்களை அச்சுறுத்திய போலீசார். இவர்களை தெரியுமா? மூன்று பெண்களை வலைவீசி தேடும் போலீசார். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், ராகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாரங்குட பாழுவ பகுதியில் மனைவியின் தகாத உறவை கண்டதால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கணவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்தனர். ராகம நாரங்குட பாழுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது நபரொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரது மனைவி வேறொரு நபருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்துள்ள நிலையில் கையும் மெய்யுமாக மனைவி சிக்கியுள்ளார். இதன்போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு எல்லை மீறியதில் சந்தேக நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணின் கணவரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரும் உயிரிழந்தவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபடும் மக்களை அங்கிருந்து போலீசார் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதமாக செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்து முன்னெடுத்து வரும் தொடர் போராட்டமானது ஆரம்பமாகி ஓராண்டை எட்டியுள்ளது. இந்த நிலையில் பௌத்தர்களின் புனிதமான நாளான வெசாக் பௌர்ணமி தின வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று முன்தினம் மாலை முதல் திஸ்ஸ விகாரைக்கு அருகாமையில் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறானதொரு நிலையில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களையும் ஊடகவியலாளர்களையும் அங்கிருந்து போலீசார் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதத்தில் செயற்பட்டு வருவதாக போராட்டக்காரர் தெரிவிக்கின்றனர். இதன்போது அவ்விடத்திற்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வருகை தந்த வேளை பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒரு கொலைகாரன், பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒளிக என கூச்சலிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை நகரில் உள்ள சந்தை ஒன்றில் பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பெண்கள் தொடர்பில் தகவல்களை தந்துதவுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். சந்தேக நபர்களான மூன்று பெண்களும் அண்மை காலமாக இவ்வாறான திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அம்பாறை போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது மூன்று இரண்டு ஐந்து ஆறு என்ற இலக்கத்திற்கும் சைபர் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்று சைபர் ஏழு ஒன்று என்ற இலக்கத்திற்கும் அறிவிக்குமாறு அம்பாறை போலீசார் தெரிவித்துள்ளனர்.